அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதபர ராமலிங்காய பரபரமே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் கூட்டு வாழ்க, வரமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, வரவழி தவறாது வேண்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிது நடைபெறும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை செப்பட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசோடு சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் மோகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், மூப்பான கோணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமர்சி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தர்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷி நம என்றது அஷ்ட சித்துதனை இவர் குளிகைவார், அகத்திரை காஷாய விடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னனிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்திரை திரட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் அணையாச்சு.
அகத்தியர் அமைக்க யோகி ஆயிரத்தி எட்டு நம்மெல்லாம் மாயாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இந்த தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, கா கூட்டு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் சார் வந்திருக்கிறாங்க. பாலமோகன் சார் கடந்த பதினோரு வருடமா ஆசானோட தொடர்புல இருக்கிறாங்க. மற்றும் உயர் திரு கோமதி மனோகரன் சித்ராம்மா, மாருதி நகர் பெருமாள்புரம். இன்று சித்ராம்மா அவர்களுக்கு ஐம்பத்தெட்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சித்ராம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சிவகாமி அம்மா, சிவ அபிராமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காஞ்சிமேந்தநாதன் ஐயா குடும்பத்தார்கள், பெங்களூர் அவங்க பெங்களூர்ல இருக்கிறாங்க. தியாகராஜ நகர் காந்திமதிநாதன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ராசிபுரம் சரவணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்துல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்து இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்ப நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முன்னால
வாங்க முன்னாடி வாங்க, முதல்ல பாத்திரத்துல வாங்கிக்கோங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க. உடலை வீண் பண்ணாம சாப்பிடுங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. பாத்திரத்துல தண்ணி இருந்தா அதை வடிச்சிருங்க. வாங்க கடகடன்னு வாங்கம்மா, முன்னாடி பின்னாடி எவ்வளவு பேர் நிக்காங்க பாருங்க. கடகடன்னு வாங்க, என்ன விறுவிறுன்னு போங்க. பாட்டி வாங்க.
அம்மா, ஒரு செட்டு வாங்கம்மா. அம்மா, பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிங்க. இதை எடுத்து கொடுப்பா. ஏ தம்பி, பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிங்க. Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற அன்னதானம் ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக திருச்சி துறையூர் ஓங்காரக்குடிலாசான் கொடுக்குறாங்கம்மா. இந்த இருக்கிறாங்க அவங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு ஜீரகம் இஞ்சி மிளகு சுக்கு புளி போட்டு கஞ்சி இருக்கு. இது பேஷண்ட்டுக்கு, அது உங்களுக்கு.
இங்க வாங்க. நீ வாங்க, நான் எடுத்து எடுத்து தரேங்க, இங்க வாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், மூத்த மகன் ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ, மருமகள் இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் கோமதி மனோகரன் சித்ராமா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்று சித்ராமா அவர்களுக்கு பிறந்த நாள். கோமதி மனோகரன் சித்ராமா தம்பதியர்கள் இன்று சித்ராமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாரதி நகர் பெருமாள்புரத்தில் இருக்காங்க. திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசி யோசிய குழம்புல. மற்றும் ராசிபுரம் சரவணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம் காந்திமதிநாதன் ஐயா குடும்பத்தார்கள் பெங்களூர்
இங்க வாங்க.
மற்றும் சிவகாமி அம்மா சிவ அபிராமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள்.
இங்க வாங்க, நான் எடுத்து தரேன் வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும்.
பாட்டி எடுத்து தரேன் வாங்க.
அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசன் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறாங்க.
எடுத்து
வாங்கிடுங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தி சாய் மகாதேவா. அன்னதானம் வாங்கலாம். முறைப்படி வரிசையா வந்துருங்க. வந்த உடனே கேட்காதீங்க. யாரா இருந்தாலும் முறையா உள்ள வரிசையில வாங்க. ஓரமா
அதுலயே ஊத்திடுமா? ஆ, அதுல பாத்திரம் இருந்தா ஊத்திடுங்க. அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. என்ன தட்டு உள்ளவங்க இங்க வந்துருங்க. தட்டுக்கு கூட்டு ஊறுகாய், தட்டுக்கு கூட்டு ஊறுகாய். என்ன இங்க வாங்கண்ணே.
கூட்டு வாங்க, கூட்டு வாங்க.
மூடுறதுக்கு தட்டு கிடையாது.